லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்மைகள் தரும் நவக்கிரக வழிபாடு பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் காரணம் நம்முடைய கர்ம வினைகளே. அப்படிப்பட்ட கர்ம வினைகளை ஆராய்ந்து அதற்குரிய பலன்களை தரக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்தான் நவக்கிரகங்கள். நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் நமக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது பாதகமாக இருக்கிறதா என்பது நம்முடைய கர்ம வினைகளை பொறுத்தது. அப்படி நமக்கு பாதகமான சூழ்நிலையில் இருந்தால் அது நமக்கு பல கஷ்டங்களை ஏற்படுத்தும். அந்த கஷ்டங்களில் இருந்து வெளியே வருவதற்கும் நவக்கிரகங்களின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் நவக்கிரகங்களை எந்த நேரத்தில் சென்று நாம் வழிபட வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் ஆலயங்களுக்கு செல்லும் போது அந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் இருந்தால் அந்த நவக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வருவோம். இப்படி வலம் வருவதன் மூலம் அவர்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று கூற முடியாது. நவக்கிரகங்களை வழிபட வேண்டிய நேரம் மற்றும் கிழமைக்கு ஏற்ப பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சூட்சமமான வழிபாட்டு முறையை நம் மனதில் வைத்து கொண்டு வழிபடும் போது நமக்கு நவக்கிரகங்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாரத்தில் இருக்கும் ஏழு நாட்களை குறிக்கக்கூடிய நாட்களாக திகழ்கிறது. ஞாயிறு சூரியன், திங்கள் சந்திரன், செவ்வாய் செவ்வாய் பகவான், புதன் புதன் பகவான், வியாழன் குரு பகவான், வெள்ளி சுக்கிரன், சனி சனி பகவான் என்று நாம் பிரிப்பதுண்டு. ஆனால் ராகு மற்றும் கேது இவர்களுக்கென்று தனியாக கிழமைகள் இல்லை. அதனால் நாம் அன்றாடம் வரக்கூடிய ராகு காலத்தில் ராகுவையும் கேதுவையும் நவக்கிரகங்களையும் வழிபடும் போது நமக்கு நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அதோடு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். அதே போல திங்கட்கிழமை ராகு காலத்தில் சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செவ்வாய் பகவானுக்கும், அதே போல புதன்கிழமையில் வரும் ராகு காலத்தில் புதன் பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி ஏழு நாட்களும் ஏழு கிரகங்களை ராகு காலத்தில் சென்று விளக்கேற்றி வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் பொதுவாக நவக்கிரகங்களை ஒன்பது முறை மட்டும்தான் நாம் வலம் வருவோம். அப்படி வலம் வராமல் இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். இருபத்தி ஏழு என்பது நட்சத்திரங்களின் அடிப்படையில் வரக்கூடியது. ஒவ்வொரு கிரகமும் மூன்று நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடியது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அதனால் நாம் நவக்கிரகங்களை இருபத்தி ஏழு முறை வலம் வருவதன் மூலம் நமக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களும் கிடைக்கும். மேலும் அந்த இருபத்தி ஏழு சுற்றுகளில் நம்முடைய நட்சத்திரத்திற்கு உரிய சுற்றுகளும் வரும் என்பதால் பல நன்மைகள் வரும் என்று கூறப்படுகிறது.
இந்த சூட்சமமான வழிபாட்டு முறையை உணர்ந்து நம்பிக்கையுடன் நவக்கிரகங்களை வழிபட்டால் நவக்கிரகங்களின் அருளால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு வாரம் தொடர்ந்து வழிபாடு செய்தாலே வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை உணர முடியும். நன்றி.